நம்ம சாலையில போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வாலாட்டிக்கிட்டே நம்ம பக்கத்துல வருது அப்படின்னா, இந்த நாய் நமக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த நாய் நம்ம பக்கத்துல வருது. நம்மால் என்ன பண்றான்னா அதை தலையை இப்படியே தடவுறான். அதுக்கு பிறகு அதுக்கு கையை கொடுக்குறான். கை கொடு கை கொடு, ஏ நாய் இவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு அப்படின்னு குழந்தைகிட்ட எல்லாம் காட்டி கொடுக்குறான். அது என்ன பண்ணிடுது, தக்காளி நானே பசியோட இருக்கிறேன் நீ கையா கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கொத்தோட கொதறிட்டு போயிருது. அதெல்லாம் வாயில்லாத ஜீவனுங்க, அதெல்லாம் பயிரவருங்க, அதெல்லாம் ரோட்ல விடணுங்க, அதெல்லாம் நல்லதுங்க. இப்படிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஒருத்தன் இப்படிதான் என்ன பண்றான், பைக்ல வந்துகிட்டே இருக்கிறான். வந்துட்டு இருக்கும்போது பார்த்தாச்சுன்னா எய்தாப்புல ஒரு மாட்டை கடிக்குது ஒரு நாய். கடிச்சிட்டு இருந்த உடனே இவன் பைக்ல ஒரு கம்பு வச்சிருக்கான், போலீஸ்காரனா இருப்பான் போல இருக்கு. அந்த கம்பு எடுத்துட்டு என்ன பண்றான், அந்த நாயை அடி அடின்னு அடிக்கிறான். அடிச்ச உடனே நாய் வந்து மாட்டை விட்டுடுச்சு, மாடு ஓடிடுச்சு. நாய் வந்து அப்படியே படுத்தது, அப்படியே படுத்து கிடக்கு, செத்தது மாதிரி அப்படியே படுத்து கிடக்கு. இவன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். எய்தாப்புல ஒருத்தன் பைக்ல வர்றான். இந்த பைக்ல வந்தவன் என்ன பண்ணா, டகார்னு பைக்கை நிறுத்திட்டு, நீ எப்படிடா நாய் அடிக்கலாம், நாய் உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, மனிதம் இருக்கா, என்ன நீ வந்து நாயை போய் இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்க, உன்னெல்லாம் பிடிச்சி ஜெயில போடணும், நான் யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, உன்னை இப்ப என்ன பண்றேன் பாருடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த நாய்க்கா வேண்டி சப்போர்ட் பேசிட்டே இருக்கிறான். இந்த நாய் இப்படி படுத்தது மாதிரி இருந்ததுல செத்தது மாதிரி டகார்னு எந்திரிச்சு யார் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தானோ அவனை கடிச்சிடுச்சு. ஒரு கடியோட விடல, துரத்துது அவனை, துரத்தி துரத்தி ஃபேண்டெல்லாம் பிடிச்சி இழுத்து அவனை கடிக்க போகுது. மறுபடியும் கடிச்சிட்டே இருக்கு. இவன் பைக் எடுத்துட்டு போயிட்டான். ஏன்னா இவனை காப்பாற்றணும்னு நாம போய் அந்த நாயை மறுபடியும் அடிக்க போனா அது நம்மளை கடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல நாய்கள் நாட்டுல நடமாட்டிட்டு இருக்கு, அதுகளும் சேர்ந்து நம்மளை கடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பைக் எடுத்துட்டு போயிட்டான். இதே மாதிரிதான் ஒரு பொண்ணு என்ன பண்ணுது, சோசியல் மீடியால ஒரு வீடியோ போடுது. நாய் உங்க கிட்ட வருதுன்னா கல் எடுக்காதீங்க, கையை கொடுங்க, அது நல்லது அப்படின்னு பேசுது. பேசிக்கிட்டு அடுத்த நாள் அது எங்கேயோ ரோட்ல போகுது. ஒரு 10 நாய், இது கையும் கொடுக்கல கல்லும் எடுக்கல, இது பாட்டு நின்றுட்டு இருந்திருக்கு. ஒரு 10 நாய்கள் தொடர்ந்து ஓடி வந்து பிடிச்சி இழுத்து கடிச்சு அதுக்கப்புறம் வேற ஒரு பெண் வந்து இதை காப்பாத்துறா. இப்ப ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு நாய் நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன். என்ன ஜென்மங்கள் பாருங்க. நாய்ங்க அது பசிக்காக தான் உங்கள்கிட்ட வருது. அது வாலாட்டுதுன்னா வேற ஒரு காரணமும் கிடையாது. நாய் நன்றி உள்ளது, நாய் அப்படியானது, நாய் இன்னொரு நாய் அந்த தெருவில் வரவிடாது தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால நாய் எதுக்காக வருதுன்னா பசிக்காக தான் வருது. இப்போ உச்ச நீதிமன்றத்துல இனிமேல் நாய்க்கெல்லாம் ரோட்ல எல்லாம் உணவு வைக்கக்கூடாது, நாய்க்கெல்லாம் நாய் ரோட்ல வந்து நிற்கும் வாலாட்டும், டீ கடையில போண்டா சாப்பிட்டுட்டு நிற்பேன், என்கிட்ட வந்து வாலாட்டும், நான் வந்து போண்டா அப்படி போடுவேன், போட்டோம்னா நான் குற்றவாளியாப்போம், என்ன பிடிச்சிட்டு போயிருவீங்களா, என்னையா நீங்க நாயெல்லாம் மொத்தமா பிடிங்கன்னு சொல்லியாச்சுன்னா.